வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, நம்மளுடைய செடியை, செம்பருத்தி செடியை பற்றி தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இது வந்து எப்படி வளர்க்கணும், இதை எந்த அளவுக்கு பராமரிக்கணும் அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செடி வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா இருக்குது. நான் மாடியில் வச்சுருந்தேன். இது வந்து அடுக்கு செம்பருத்தி, ரெட் கலரு. மாடியில் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இலையெல்லாம் வந்து சின்ன சின்னதாக, வளர்ச்சி வந்து கம்மியாக, பூக்களும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு இல்லை. நான் வந்து கொஞ்சம் மாடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடை செடிகள்லாம் இடம் மாற்றும் போது, சரி இதை ஒரு ஒரு பத்து தொட்டிக்கிட்ட நான் கீழே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அந்த அந்த பத்து தொட்டிலும் இந்த செம்பருத்தியும் ஒன்று. மேலே இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி இந்த செம்பருத்தி செடி வரலை. கீழே எடுத்துகிட்டு வந்து கார் பார்க்கிங்கில் நிழலாக இருக்கக்கூடிய இடத்துல வச்சதுக்கப்புறம் தான் இந்த இலைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இந்த அளவுக்கு வந்து புசு புசுன்னு வர ஆரம்பிச்சது. அப்போ தான் எனக்கே தோணுச்சு, வெயில் வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருந்தால் அந்த செடி வந்து நல்லா வரும் போல் அப்படின்றது இந்த செடியை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம செம்பருத்தி வந்து நிறைய பேர் வந்து நான் எனக்கு என்கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி செம்பருத்தி எனக்கு வந்து வரல, நிறைய மொட்டுக்கள் வரல, நிறைய துளிர்கள் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ எனக்குமே இந்த செடி இங்கே வச்சதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கு வரும் போல், வெயில் அதிகமாக தேவைப்படாது போலன்றது தெரிஞ்சதுனால இப்போ நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வந்து வெயிலாக இருக்கிற இடத்துல இருந்த வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிலும் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நிழலும் இருக்கிற மாதிரி இடத்துல இந்த செடி தூக்கி வச்சு பராமரித்து பாருங்கள், எப்படி வருதுன்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் செம்பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாவு பூச்சி வந்து அதிகமாக வரும் இந்த செம்பருத்தி செடியில். அதுக்கு நான் ஆல்ரெடி நான் என்னுடைய சேனல்லையே நான் மாவு பூச்சிக்கு நானே ரெடி பண்ண ஒரு மருந்து இருக்குது, அதையும் நீங்கள் வந்து இதை கொடுத்து பாருங்கள். அதை வந்து நீங்கள் இதை கொடுத்தீங்கனாலுமே அந்த மாவு பூச்சி வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகிடும். நீங்கள் அந்த வீடியோ போய் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடிக்கு மட்டும்தான் அந்த மருந்து கொடுக்கணுன்றது இல்லை, நம்ம மாவு பூச்சி எந்த செடியிலலாம் இருக்கோ அந்த செடியெல்லாம் நீங்கள் வந்து அந்த மருந்து கொடுத்து கொடுத்துட்டு வாரத்தில் ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மாவு பூச்சி நம்ம தோட்டத்திலேயே அழிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதை எப்படி நான் பண்ணுறேன்றதும் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா எடுத்துக்கோங்க. அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கற்பூரவள்ளி எடுத்துக்கோங்க, இலை எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு கற்பூரம் போடுங்க. அப்படி கற்பூரம் உங்களால் போட முடியல அப்படின்னா ஒரு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி போட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு கற்பூரம் தான் பெஸ்ட்டு, நல்லாயிருக்கு. அதை மூணுத்தையும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நீங்கள் அதை ஜூஸாக ஆக்கி தண்ணி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து செடி அந்த மாவு பூச்சி எங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த மாவு பூச்சி வந்து சுத்தமாக அழிஞ்சிரும். நம்ம எந்த செடியிலுமே வந்து அதை வந்து மாவு பூச்சி இருக்கிற எல்லா செடியிலையுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணின்னு வாங்க, எங்கேயுமே அதுக்கு வந்து பார்க்கவே முடியாது. ரொம்ப நல்லாவே இருக்குது எனக்கு அந்த ரிசல்ட்டு. இப்போ வந்து இந்த இந்த செம்பருத்தியை பொறுத்த வரைக்கும் அதிகமான பூச்சி தொல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி மட்டும்தான், வேறு எதுவும் பெருசாக வந்து பாதிப்பு இருக்காது.
அதனால அந்த மருந்து வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு என்ன நம்ம உரம் கொடுத்தா அந்த செடி நல்லா வளரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு வந்து மாட்டு சாணம் எரு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வாரத்தில் ஒரு முறை கொடுத்துட்டு வாங்க. மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மண்ணுக்கு அந்த தொட்டி ஓரமாக அப்படியே நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா வந்து ரொம்ப நல்லாவே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பூ நிறைய வரும், செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதுவும் பெருசாக உரம் கொடுக்கணும்னு இல்லை. நீங்கள் அரிசி கழுவுற தண்ணி கூட நீங்கள் கொடுங்க, அதுவும் ரொம்ப நல்லாவே வந்து பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அரிசி கழுவுன தண்ணியும் மாட்டு சாணம் எருவும் வந்து இந்த செடிக்கு ரொம்ப நல்லா வரும். அவ்வளோதாங்க. இந்த செம்பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பு இவ்வளோ இருந்தால் போ இந்த பராமரிப்புலாம் நீங்கள் பண்ணிங்கனாலுமே போதும், அந்த செடி வந்து சூப்பராக வளரும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து செம்பருத்தி செடி ரொம்ப வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும், அந்த செடியும் ரொம்ப பிடிக்கும். அந்த பூ வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்குமே வந்து இந்த அடுக்கு செம்பருத்தி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பூவோட அப்படியே கொத்து கொத்தாக இருக்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து என்னுடைய ஷார்ட்ஸில் கூட இந்த செம்பருத்தியை வந்து வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அவ்வளோ நல்லா பூக்கும், கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய வளர்ப்பு முறையை பற்றி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்குமே இந்த செடி வந்து இங்கே வச்சதுக்கப்புறம் சூப்பராக வந்திருக்கு. இதையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணி செடியை நல்லா வளர்க்க முடியும். அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.